வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மணப்பாறையில் தாய்ப்பாலின் அவசியத்தை உணர்த்த நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் 500க்கும் மேற்பட்ட செவிலியர் மாணவிகள் திரளாக பங்கேற்றனர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் உலக தாய்ப்பால் வாரத்தினை முன்னிட்டு தாய்ப்பால் விழிப்புணர்வு பேரணி மதுரை சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனை சார்பில் நடைபெற்றது. நகர்ப்புற அரசு ஆரம்ப சுகாதார நிலைய வளாகத்தில் இருந்து தொடங்கிய பேரணியை நகர்மன்ற தலைவர் கீதா மைக்கேல்ராஜ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பேரணி கோவில்பட்டி சாலை, புதுத்தெரு, பேருந்து நிலையம், பெரியார் சிலை ரவுண்டானா, மதுரை சாலை வழியாக சென்று நகராட்சி அலுவலக வளாகத்தில் நிறைவு பெற்றது. பேரணியில் தாய்ப்பாலின் அவசியம் குறித்த பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய விளம்பர பதாகைகளை மாணவ மாணவிகள் ஏந்தி கொண்டும், குழந்தைகளுக்கு தாய்ப்பால் புகட்டுவதால் ஏற்படும் நன்மைகளை குறித்து முழக்கங்கள் எழுப்பியபடி சென்றனர். மேலும் பொதுமக்களுக்கு தாய்ப்பால் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கினர். பேரணி முடிவில் தாய்ப்பால் கிடைப்பதற்கான இடைவெளியை குறைப்போம், தாய்ப்பால் ஊட்டுதலை அதிகரிப்போம், தாய்மையே தாய்ப்பாலின் மகத்துவத்தை அறிந்து கொள்வோம் என்பது குறித்த உறுதிமொழிகளை எடுத்துக்கொண்டனர். இதில் மணப்பாறை டிஎஸ்பி மரியமுத்து, மருத்துவர்கள் கலையரசன், கார்த்திகேயன் ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தனர். செவிலியர் கல்லூரி மாணவிகள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
நான் தாய்மார்கள் தாய்ப்பால் அளிக்க ஊக்குவிப்பேன். நான் தாய்ப்பால் தருவதை உறுதி செய்து தாய்ப்பால் மட்டும் வழங்குவதை உறுதி செய்வேன். தாய்ப்பால் ஊட்டுதலில் உள்ள சவால்களை புரிந்து அவற்றை சமாளிக்க உதவி புரிவேன். தாய்ப்பாலை.